Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம மயிலை வேலையில் ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு சரவணன் கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு போக சொல்கிறாரு பாண்டியன். அவங்க ரெண்டு பேரும் போயிட்டுருக்காங்க. அம்மா வீட்டுக்கு போய் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு மயில் பயந்துக்கிட்டே போயிட்டுருக்கிற அந்த சமயத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா அரசி காலேஜுக்கு போயிட்டுருக்காங்க. அவங்கள ஒரு வெள்ளை கலர் சும்மா வந்து அரசியை கடத்திட்டு போகிறாங்க. குமார் மாதிரியே நம்ம மயில் ஒருத்தரை நோட் பண்ணியிருக்காங்க. இப்போது நம்ம சரவணன் அதை பார்த்த உடனே அரசி அரசி இறங்கு இறங்கு அப்படின்னு மயிலை இறக்கி விட்டுட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்காரு. இப்போது கொஞ்சம் தூரம் தான் போயிருந்தாங்கன்றதுனால மூச்சு இறைக்க ஓடி வராங்க வீட்டுக்கு. ஓடி வந்து நம்ம கோமதி மட்டும்தான் இருக்காங்க வீட்டில், வேறு யாருமே இல்லை, எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. இப்போது நம்ம கோமதி கிட்ட சொல்கிறாங்க, அரசியை அந்த குமார் தான் நினைக்கிறேன், அவன் தான் கடத்திட்டான் அப்படின்ற மாதிரி. அவங்க ஃபஸ்ட்டு நம்புறதில்ல, விளையாடாத, உனக்கு விளையாட ஒரு அளவே இல்லையா அப்படின்னவும், அத்தை நான் கண்ணால் பார்த்தேன் கடத்திட்டாங்க, அதனால தான் மாமா அதை பின்னாடியே துரத்திக்கிட்டு போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லவும் நம்ம கோமதிக்கு அப்படியே மயக்கம் வந்து கீழே விழுந்துடுறாங்க. கோமதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதாவது அரசியோட பிரச்சனையை எப்படி எல்லாருக்கிட்டையும் கன்வே பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ கோமதிக்கு என்ன வழி, அவங்கள எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப முழிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அரசி எப்படி சரவணன் காப்பாற்ற போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.